தேவனுக்கே மகிமை உண்டாக. ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். தேவனுடைய அருகாமை என்ற தலைப்பில் யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை பார்ப்போம். பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையிலே ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையிலே நில்லு என்றார். அன்று மோசே தேவனுடைய பிரசன்னத்தை, மகிமையை காண வேண்டும் என்று கேட்டபொழுது கர்த்தர் மோசேக்கு சொன்ன பதில்தான் இது. நம்மையும் பார்த்து இதே வார்த்தையை தேவன் சொல்லுகிறார். அவர் மாறாதவர், அவருடைய வார்த்தைகளும் மாறாதவைகள். யாருக்கெல்லாம் தேவனுடைய மகிமையை காண வேண்டும் என்ற வாஞ்சை இருக்கிறதோ அவர்கள் அனைவருக்கும் தேவன் கொடுக்கின்ற உத்தரவாதம் என்னவென்றால், என் அண்டையிலே ஒரு இடம் உண்டு என்பதுதான். It's a place of perfect security and complete safety. இந்த இடத்தை சிலுவை நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறது. இந்த உன்னதமான இடத்திற்கு விசுவாசம் என்ற வாகனத்திலே மாத்திரமே நாம் பயணிக்க முடியும். இந்த இடத்திலே நாம் நின்றால்தான் நாம் நாட்டப்பட முடியும், அவரில் நாம் மென்மேலும் கட்டப்படவும் முடியும். இங்கேதான் உன்னதமானவரின் மறைவு கிடைக்கும், இங்கேதான் ஒத்தாசைகள் வரும், இங்கேதான் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை கிடைக்கும். இவற்றை குறித்து நாம் பார்ப்போம். முதலாவதாக, அவருடைய அண்டையில்தான் உன்னதமானவரின் மறைவு உண்டு. இந்த வார்த்தையை கேட்டவுடன் நம்முடைய மனதிற்கு வருவது 91ஆம் சங்கீதம்தான். இந்த சங்கீதத்திலே முதல் வசனம் நமக்கு தேவனுடைய அருகாமையின் அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கும் அவருடைய நிழலுக்குள்ளாகவும் உன்னதமானவரின் மறைவுக்குள்ளாகவும் நாம் இருக்க வேண்டும் என்ற கட்டளையை நமக்கு கொடுக்கிறது. நாம் அவ்வாறு நெருக்கமான உறவை தேவனோடு வைத்துக் கொள்ளும் பொழுதுதான் அவருடைய பாதுகாவலும் பராமரிப்பும் நமக்கு கிடைக்கும் என்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறது. நம்மை சுற்றிலும் பரிசுத்தரின் கோட்டை எழுப்பப்பட்டு இருப்பதினால் எதிரி எந்த விதத்திலும் நமக்குள் நுழைய முடியாது என்பதையும் அது நமக்கு சொல்லுகிறது. எந்த சிங்கமானாலும் வாய் கட்டப்படும், எந்த அக்கினி ஜுவாலையானாலும் நெருப்பின் வாடை கூட இல்லாமல் உன்னதமானவரின் மறைவு நம்மை காத்து கொள்ளும் என்பதை தான் இந்த அருகாமையின் இடம் நமக்கு உத்தரவாதமாக கொடுக்கின்றது.
இரண்டாவதாக, அவருடைய அண்டையின் இடம்தான் நமக்கு ஒத்தாசைகள் வருகின்ற இடம். இங்கே இருந்துதான் நமக்கு பரலோகத்தின் அனுகூலங்கள் வருகிறது. தேவன் நம்மை நம்ப பண்ணின வாக்குத்தத்தங்கள் எல்லாமே ஏற்ற வேளையிலே நிறைவேறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் வாசல்களும் திறக்கப்படுகின்ற இடமாக அது இருக்கின்றது. சவால்களை சாதனைகளாக மாற்றுவதற்கான நிறைவான கிருபை புறப்படுகின்ற இடமாக இருக்கின்றது. இஸ்ரவேல் இராணுவமே பயந்து கொண்டிருந்த அந்த கோலியாத் அவர்களுக்கு ஒரு சவாலாக இருந்தான். ஆனால் சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே நான் வருகின்றேன் என்று தேவனிடத்தில் இருந்து ஒத்தாசைகளை பெற்றுக்கொண்ட தாவீதுக்கோ அந்த சவால் ஒரு சாதனையாக மாற்றப்பட்டது. ஒரே ஒரு கூழாங்கல் அவனை சாதனை செய்ய வைத்தது. அது மட்டுமல்ல, இந்த ஒத்தாசைகள் தான் மனித கண்களிலும் தயவு கிடைக்க செய்கிறது. வேதத்திலே பல பாத்திரங்கள் தயவு பெற்றது இந்த ஒத்தாசையான இடத்திலே அமர்ந்திருந்துதான் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. மூன்றாவதாக, அவருடைய அண்டையின் இடம்தான் நமக்கு அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையினான இடம். இங்கேதான் பரிசுத்த ஆவியானவரின் அசைவுகள் உண்டு. அவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார். சத்தியத்தின் வெளிச்சத்தை நமக்கு கொடுப்பார். மறை பொருள்களை நமக்கு வெளிப்படுத்துவார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நிழலிடுதல் அங்கே உண்டாகும். அதுதான் ஒரு கன்னி அற்புதமாய் இயேசு என்ற இம்மானுவேலரை பெற்றெடுத்தது போல நம்மையும் அதிசயமாய் நம்முடைய தரிசனங்களை பெற்றெடுக்க உதவுகின்ற இடமாக இருக்கின்றது. இந்த பரிசுத்த ஆவியானவரினால் நாம் பலன் அடையும் பொழுதுதான் நம்முடைய எல்லைகளை தாண்டி மேலே எழும்புவதற்கான கிருபைகளை நம்மால் பெற்றுக்கொள்ள முடிகிறது. யோசேப்பு கனி தரும் திராட்சை செடி அவன் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே வளர்ந்ததினால் குழியில் இருந்த அவனை தேவன் அரியணையில் ஏற்றி அழகு பார்த்தார், அதிகாரத்தையும் கொடுத்தார். இந்த அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை நம்மை செழிப்படைய செய்கிறதா இருக்கிறது. நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீர ரீதியிலே எல்லாவற்றிலும் செழிப்பை உண்டு பண்ணுகிறது.
நாம் எப்பொழுதும் வந்தடையத்தக்க இருக்கின்ற இந்த கண்மலையாகிய கிறிஸ்துவின் அண்டையிலே நாம் வாழும் பொழுது நம்முடைய அனுதின வாழ்க்கை அவரோடு வாழ்ந்து வியக்க வைக்கின்ற பயணமாக இருக்க முடியும். இந்த அருகாமையின் அனுபவத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.